Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த டைலரிங் வேலை செய்கிற அது ஜென்ஸோ இல்லை லேடிஸோ யாராக இருந்தாலும் இந்த ஃபீல்டில் வந்து என்னென்னலாம் நம்ம வந்து கடந்து வரோம் அப்படின்றதையுமே பார்க்கலாம். ஒரு சில கஸ்டமரை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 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 கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து நான் வந்து தாண்டி தான் வந்தேன். அந்த ப்ராப்ளம்ஸ் தான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ லாஸ்ட் டைம் எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ரொம்பவும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளத்தை அவ்வளோ இதாக பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் அவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். அந்த கதையை வந்து நான் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து டைலரிங் ஃபீல்டில் இருக்கிற அனைவருக்குமே வந்து இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஒரு கஸ்டமர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த ப்ளவுஸை வந்து வாங்கி நம்ம வைக்கும்போது கஸ்டமர் வந்து அவங்களுடைய அளவு ப்ளவுஸில் ஏதாவது கரெக்ஷன் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க எதற்கே நீங்கள் வந்து ஒரு பேப்பர் எடுத்து பின் கழுத்து இறக்கணும், இல்லை இடுப்பு இறக்கணும், இல்லை கழுத்து முன் கழுத்து இறக்கணும், இல்லை ஷோல்டர் எனக்கு லூஸாக இருக்குது, ஏதாவது அவங்க ஏதோ ஒரு ஃபால்ட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க எதற்கே நீங்கள் மென்ஷன் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி அவங்க அளவு ப்ளவுஸில் ஸ்டாப்லர் எடுத்து குத்தி வச்சுடுங்க. அப்போ நம்ம வெட்டும்போது நமக்கும் அது வந்து நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4-5 கஸ்டமர் இல்லை ஒரு 10 கஸ்டமர் வராங்க அப்படின்னும் போது அவங்க சொல்கிற ப்ராப்ளம் வந்து நமக்கு வந்து மைண்டில் வந்து சேவ் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. நமக்கு ஆல்ரெடி ஒர்க்கு செம்ம பிஸியான ஷெட்யூலாக இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். அதனால் வந்து நீங்கள் இது போல் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கஸ்டமர் வந்து ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து சொல்கிறாங்க, அதை நம்ம சரி பண்ணி தைக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து நமக்கு கஸ்டமருக்கு மத்தியில் நம்ம வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. First point. Second point வந்து என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ப்ளவுஸ் வந்து கொடுக்குறாங்கன்னும் போது மேக்ஸிமம் அவங்கக்கிட்ட வந்து லைனிங் வந்து அவங்களே வந்து வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். சப்போஸ் இல்லை அவங்க போய் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளும் வாங்கி போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். பட் அவங்க வந்து ப்ளவுஸ் கொடுக்கும்போதே வந்து அட்வான்ஸ் பணம் மாதிரி ஏதாவது கொடுத்து நம்மளை லைனிங் வாங்கிக்க சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை நம்மளே போட்டு தையின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வாங்கி போட்டு தைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதுபோல் வாங்கி போட்டு தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நமக்கு ப்ளவுஸ் வாங்க வரும்போது பெண்டிங் இல்லாத அந்த ப்ளவுஸை வந்து காசை கொடுத்துட்டு வாங்குவாங்களா அப்படின்னு மட்டும் உங்களுக்கு தெரியும். ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா பெண்டிங் வச்சுட்டு மீதி காசை நான் அப்புறம்டா தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம கை காசை போட்டு லைனிங்கை வாங்கி போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னும்போது நமக்கு எல்லாமே ஃபுல் அமௌண்ட் கைக்கு வரலன்னா அப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டே நமக்கு வராது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், இந்த செகண்ட் நான் சொன்னதையுமே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்றதுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Second point. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தைக்கும்போது அவங்க என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் சொன்னாங்களோ நம்ம வெட்டும்போது மட்டும் அதை பார்க்காம அந்த பேப்பரை இப்போ நீங்கள் ப்ளவுஸ் எடுத்து தைக்கிறீங்கன்னும் போது அந்த ப்ளவுஸில் வந்து அளவு ப்ளவுஸ்லேயே இருக்கட்டும், நீங்கள் மென்ஷன் பண்ண அந்த பேப்பர் வந்து நீங்கள் பிச்சு போடாதீங்க. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடித்து எடுத்து வைக்கிற வரைக்குமே நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸ்லேயே இருக்கட்டும். நீங்கள் அப்பப்போ நீங்கள் அளவு எடுத்து செக் பண்ணும்போது அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அதை நம்ம அதை வந்து சரி பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றதுமே நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே சிந்தனையில் தான் நம்ம தைக்கிறதுக்கு தோணும் இல்லையா? ஏன்னா அளவு ப்ளவுஸு நம்ம போட்டது அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணியிருப்போம். மேக்ஸிமம் 90% பேர் வந்து அளவு ப்ளவுஸை பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அதுதான் வந்து ஞாபகத்துக்கு வரும். அதில் எந்த ஒரு கரெக்ஷனும் இருக்கிற மாதிரி நமக்குமே தெரியாதுன்றதுனால நம்ம அப்படியே தைப்போம். அதனால தான் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ்லையுமே என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வெட்டும்போது வந்து அந்த ப்ராப்ளம்ஸை கரெக்ட் பண்ணி வெட்டினா மட்டும் போதாது, தைக்கும்போதுமே வந்து அதை சரி பண்ணி நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும் இல்லையா? இது வந்து மூணாவது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து டிசைன்ஸ் வந்து நம்மளே வந்து ஏதாவது ஒரு டிசைன்ஸ் வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மக்கிட்ட அந்த அந்த முடிவு எடுக்கிறதையுமே நம்மக்கிட்டே ஒப்படைச்சிடுவாங்க. ஒரு சில கஸ்டமர் தான் அப்படி இருப்பாங்க. மீதி நிறைய பேர் வந்து அவங்க தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, இந்த டிசைன் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சில கஸ்டமர் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்களே ஒரு நல்ல டிசைனாக பார்த்து எனக்கு அந்த ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படி வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, டெசிஷன் வந்து நம்மளை எடுக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது வந்து இந்த சாரீக்கு இந்த நெக்கு வச்சா நல்லாயிருக்கும், அப்போது நீங்கள் பார்த்து வச்சிருந்த டிசைன்ஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது நம்ம சாய்ஸ் வந்து நம்ம கரெக்டாக வந்து டிசைனை வந்து சூஸ் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு வராது. அவங்க வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு நம்மளை வந்து அவங்களுக்குமே வந்து பிடிச்சிடும். அவங்க வந்து ஒரு 2-3 பேருக்கு நம்மளை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு கஸ்டமருமே அதிகரிக்கும், நமக்கு ஒரு நல்ல பேர் வரதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து உணர்வுபூர்வமாக வந்து இதை வந்து நான் அனுபவித்தேன். ஏன்னா இதை வந்து நான் செஞ்சுருந்தேன். அதனால எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேர் கிடச்சிது. அதனால தான் நான் வந்து எனக்கு நான் இதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் நம்மக்கிட்ட நம்ம பொறுப்பில் ஒப்படைக்கிறாங்க அந்த துணியை, நீங்கள் வந்து ஏதாவது இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி நல்ல டிசைனாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அது வந்து நமக்கு நல்ல ஒரு பேர் நம்மளை காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? இது வந்து நாலாவது டிப்ஸு. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ளவுஸ் தான் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே வந்து பிகினராக இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இல்லை வந்து ஒரு கடை வச்சு ரன் பண்ணுறோம், இல்லை நல்லா ஃபேமஸ் டைலராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4-5 கஸ்டமர் இல்லை ஒரு 10 கஸ்டமர் வந்து துணிக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்போது அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம அதை தச்சு கொடுக்கணும் அப்படின்றதுல உங்களுக்கு தெரியும். எத்தனை கஸ்டமர் வராங்க, அதை வந்து நம்ம எத்தனை நாளைக்கு கொடுக்கணும், அப்போ நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்றைக்குமே வந்து ஒரு நாளைக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ரெஸ்ட் எடுக்கவும் முடியாது. நமக்கு உடம்பு பெயினாக இருந்தாலுமே நம்ம டேப்லெட் போட்டுட்டு நம்ம வந்து மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுற நிலமை தான் இருக்கும். ஆனாலும் நம்ம அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நமக்கு கஸ்டமருக்கு அவங்க சொன்ன டேட்டுக்கு நம்ம அதை வந்து டெலிவரி பண்ணணும் அப்படின்றதுனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். டைலரிங் ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து கடந்து தான் வந்து ஆகணும். நமக்கு வந்து ஏதோ ஒரு பர்சனலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை என்னால் முடியல அப்படின்னாலுமே வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம அப்படி சொல்லிட முடியாது இல்லையா? ஒரு சில கஸ்டமர் நம்ம சொல்கிறத கேட்பாங்க, நம்மளுடைய வலி தெரிஞ்சவங்க அதை கேட்பாங்க. ஒரு சில கஸ்டமர் எனக்கு இன்றைக்கி டேட்டுக்கு இன்றைக்கி எனக்கு என் ப்ளவுஸ் வரணும், நான் வந்து இதை வந்து கல்யாணத்துக்கு கட்டிக்கிட்டு போகணும், கோயிலுக்கு போகணும், ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம எல்லார்கிட்டையுமே வந்து நம்மளுடைய வலியை வந்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவங்க சொன்ன டைமை விட நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன இப்போ அந்த 5 விஷயமும் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான விஷயம். இதை நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் வந்து இது மாதிரி விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றதுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள்கிட்ட நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு கஸ்டமர்கிட்ட நான் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம்ஸ் தான் வந்து நான் வந்து கடந்து வந்தேன் அப்படின்ட்டு. இது வந்து லாஸ்ட் டைம் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நடந்தது. அவங்க வந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர் தான். இது வரைக்கும் அவங்களே சொல்கிறாங்க, இது வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்கிறாங்க. ஃபால்ட்டு அப்படின்னும் போது மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஃபால்ட் வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒரு சின்ன ஃபால்ட்டு தான். ஆனால் அந்த சின்ன ஃபால்ட்டுக்கு அவங்க வந்து பேசின விதம் இருக்குது பாருங்கள், எக்ஸ்ட்ரீம் லெவலில் பேசினாங்க.
எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. நமக்கு வந்து என்னென்னா, ஒரு கொக்கி காஜா வந்து, அதாவது 6-7 ப்ளவுஸ் அவங்க தைக்க கொடுத்துருந்தாங்க. ஒரு ப்ளவுஸில் வந்து கொக்கி காஜா நான் கட்டாமல் மறந்துட்டு அதில் எப்படி தான் மிஸ் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. அதுக்கோசம் அவங்க வந்து பேசுனதெல்லாம் வேறு லெவலில் பேசியிருந்தாங்க. நானும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் சைலண்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கோவம் தாங்காமல் நானுமே பேசிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு துணியே எடுத்துன்னு வந்து தராதிங்க, எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி பேசுகிறவங்க நீங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நானுமே கொஞ்சம் பேசிட்டேன். அப்போ அவங்களும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இது போல் எப்பயுமே பண்ணது கிடையாது, அதனால தான் எனக்கு கோவம் வந்துடுச்சு அப்படின்றாங்க. அப்போ இது வரைக்கும் பண்ணது கிடையாதுன்னா அப்போ அவங்களுக்கு கோவம் வரவே கூடாது இல்லையா? அவங்களுக்கு கோவம் வந்துடுச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. அதான் அவங்க அறிவுக்கு பட்டது அப்படி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதுலேருந்து நம்ம எப்படி கடந்து போகணும் அப்படின்றத தான் பார்க்கணும் இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.